ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் கூட மத்தேயு புஸ்தகத்தினுடைய முதலாம் அதிகாரத்திலே இருபத்தி ஒன்றாவது வசனத்தை இன்றைக்கு நாம் தியானிக்கப் போகின்றோம். அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர் இரட்சிப்பார் என்றான். அல்லேலூயா. மரியாள் பரிசுத்த ஆவியானால் நிரப்பப்பட்டதினால் அவள் ஒரு குழந்தையை பெறுவாள் என்றும் அவளுக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக என்று சொல்லப்படுகிறது. பிறப்பதற்கு முன்பே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு கர்த்தர் இயேசு என்று பெயரிட்டார். வேதாகமத்திலே பிறப்பதற்கு முன்பே பெயரிடப்பட்டவர்கள் இன்னும் ஆறு பேர்கள் இருக்கிறார்கள். ஒன்று, ஆபிரகாமுக்கும் ஆகாருக்கும் பிறந்த இஸ்மவேல் என்பவன். ஆதியாகமம் புஸ்தகம் பதினாறு பதினொன்றாவது வசனத்தின்படி பிறப்பதற்கு முன்பே பெயரிடப்பட்டவன். அதேபோல ஈசாக்குக்கும் ஆதியாகமம் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரத்திலே பத்தொன்பதாவது வசனத்திலே அவருக்கு பிறப்பதற்கு முன்பே தேவன் பெயரிட்டார். யோசியா ராஜா பலிபீடங்களை அழிப்பார் என்றும் விக்கிரக கோட்டைகளை வீழ்த்துவார் என்றும் அவர் பிறப்பதற்கு முன்பே கர்த்தர் பெயரிட்டு யோசியா வந்து இதை செய்வார் என்று ஒன்று ராஜாக்கள் புஸ்தகத்தில் பதிமூன்றாம் அதிகாரத்தில் ரெண்டாம் வசனம் சொல்லுகிறது. அதே போல் சாலோமோனை குறித்தும் அவரும் பிறப்பதற்கு முன்பே பெயரிடப்பட்டதை ஒன்று நாளாகமம் புஸ்தகத்தில் இருபத்தி இரண்டாம் அதிகாரத்தில் ஒன்பதாவது வசனம் சொல்லுகிறது. கோரேஸ் என்ற புறஜாதி ராஜன் மேதியராகிய அவனை கர்த்தர் அவன் பிறப்பதற்கு முன்பாகவே கோரேஸ் என்று அவனுக்கு பெயரிட்டதை ஏசாயா புஸ்தகத்திலே நாற்பத்தி நான்காம் அதிகாரத்திலே இருபத்தி எட்டாவது வசனத்திலே பார்க்கலாம். இது தவிர யோவான் ஸ்நானன் லூக்கா புஸ்தகத்தில் ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே அவனும் பிறப்பதற்கு முன்பே அவனுக்கு பெயரிட்டவர் கர்த்தர். இப்படியாக இயேசுவையும் சேர்த்து இயேசு ஏழாவது நபராக பிறப்பதற்கு முன்பே பெயரிடப்பட்டவர். ஆகவே ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவார் என்பது வேதாகமத்திலே பிறப்பதற்கு முன்பே பெயரிடப்பட்ட ஏழாவது நபர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து.
அந்த இயேசு கிறிஸ்து என்று அந்த பொருள் யோசுவா என்று எபிரேய மொழியிலே அழைக்கப்படுகிறது. இந்த பெயரை எடுத்துச்சொல்லி தேவதூதன் யோசேப்பிடம் சொன்னதை நாம் பார்க்கிறோம். இதனுடைய பொருள் தமிழிலே கர்த்தர் ரட்சிக்கிறார் என்பது. கர்த்தர் ரட்சிக்கிறார் என்றால் தான் தெரிந்து கொண்ட ஜனங்களை அவர் பாவங்களிலிருந்து விடுதலை அளித்து ரட்சிக்கிறார் என்பதுதான். பாவத்தின் தண்டனையான நித்திய மரணத்தினின்று ரட்சிக்கிறார். ரட்சிப்பு என்பது வெறும் பாவத்தை மட்டும் போக்குவதல்ல, பாவத்தினால் வரும் விளைவுகளான நோய்கள், உன் நோய்கள் மன்னிக்கப்பட்டது என்று சொன்னது நிமித்தமாக உன் பாவம் மன்னிக்கப்பட்டது என்பதை நாம் மார்க்கு புஸ்தகத்திலே காண்கிறோம். அதே போல ஒரு மனிதனுக்கு ஆபத்து ஏற்படுவதும் பாவத்தின் நிமித்தமாகத்தான் வருகின்றது. ஒரு மனிதனுக்கு மனக்கலக்கம் வருவதும் பாவத்தின் நிமித்தமாக தான் வருகிறது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே போராட்டங்கள் வருவதும் பாவத்தின் நிமித்தமாகத்தான் வருகின்றது. ஆகவே இவைகளிலிருந்து இவைகளெல்லாம் மனிதனை நரகத்திற்கு கொண்டு சேர்க்கும். ஆகவே நரகத்திற்கு கொண்டு சேர்க்காமல் பரலோகத்திற்கு சேர்ப்பதற்காக கர்த்தர் ரட்சிப்பதற்காக இந்த பூமிக்கு மனிதனாக வந்தார். ஏனென்றால் நம்முடைய பாவ சுபாவத்தை நம்மால் ஒரு நாளும் மாற்ற முடியாது, மாற்ற இயலாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் மீது அன்பு வைப்பதனால் மட்டுமே, சத்திய வசனங்களை நாம் கடைபிடித்து கீழ்ப்படிந்து நடப்பதனால் மட்டுமே நாம் இந்த காரியங்களிலே ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடியும். அதை பெற்றுக்கொள்ள ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்திலிருந்து மட்டும்தான் பெற்றுக்கொள்ள முடியும். வேதத்தில் இப்படி இயேசு கிறிஸ்துவை தவிர வேறு யாரும் ரட்சிப்புக்கு உரியவர் அல்ல. ஆகவே ரட்சிப்பு என்பது விலைக்காக கிடைக்காது. அதற்காக தன்னுடைய விலையேற விலையேறப்பட்ட இரத்தத்தையே நமக்காக கொடுத்திருக்கிறார். அதன் நிமித்தமாக நம்மை மரணத்திலிருந்து காத்திருக்கிறார். ஆகவே இயேசு என்பது ரட்சிப்பு. ஆகவே அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள இன்றைக்கு நாம் தேவகுமாரனை குமாரன் என்று அறிக்கையிட்டு தேவகுமாரனை விசுவாசிப்பதன் மூலமாக பிதாவோடு இணைவோம். தேவன்தாமே ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, இழந்து போன ரட்சிப்பை தேடி வந்தேன் என்று தன்னுடைய பிறப்பின் காரணத்தை குறித்து, தன்னுடைய பிறப்பு ஒப்பற்ற பிறப்பு என்பதையும் கர்த்தர் இந்த நாளிலே இங்கே வெளிப்படுத்தினார். ஆகவே இன்றைக்கு நம்முடைய ரட்சிப்புக்காக வந்த தேவாதி தேவனை இன்றைக்கு நாம் விசுவாசிப்பது போல இன்னும் விசுவாசிக்காதவர்கள் விசுவாசிக்க நாம் ஆயத்தப்படுத்துவோம். ஆயத்தப்படுத்துவது மட்டுமில்லாமல் அவர்களுக்கு காவலனாய் இருக்கவும் தேவனுடைய கிருபை நம்மோடு கூட இருக்கும்படியாக ஜெபிக்கிறோம். துதிகனம் மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.